வணக்கம். அரியலூர் அரசு கலைக்கல்லூரி கௌரவ பேராசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும், இல்லையென்றால் தங்களை கருணை கொலை செய்து விடுங்கள் என முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி படத்திடம் கௌரவ பேராசிரியர்கள் மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். அரசு கலைக்கல்லூரியில் பணியாற்றும் கௌரவ பேராசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், 12 மாதமும் ஊதியம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த சில நாட்களாக பல்வேறு போராட்டங்களில் அரியலூர் அரசு கலைக்கல்லூரி பேராசிரியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று அரியலூர் அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி சிலையிடம் தங்களது கோரிக்கையை அடங்கிய மனுவை அரசு கலைக்கல்லூரி கௌரவ பேராசிரியர்கள் அளித்தனர். அதில் கடந்த 2006ஆம் ஆண்டு மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி இருந்தபோது தேர்தல் அறிக்கையில் கௌரவ பேராசிரியர்கள் நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை தங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. கருணாநிதி தற்பொழுது இருந்திருந்தால் தங்களது கோரிக்கையை நிறைவேற்றி இருப்பார். எனினும் நீதிமன்றம் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு நிறைவேற்றிட வழங்கிய தீர்ப்புகளையாவது நடைபெறும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்ற வேண்டும். இல்லையெனில் நடைபீனமாய் 25 ஆண்டுகளுக்கும் மேலாக வாழ்ந்து வரும் எங்களை கருணை கொலை செய்து விடுங்கள் என மனுவில் தெரிவித்துள்ளார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
ஊதியத்தை வழங்கிடு. நிறைவேற்று, நிறைவேற்று. எங்கள் EPF வழங்கிடு. மகப்பேறு விடுப்பு வழங்கிடு. 12 மாதம் ஊதியத்தை வழங்கிடு. காத்திடு.